நேவி ஆக்களாக இருக்கு. பயங்கர கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அதில் எம்ஆர்ஐ ஒரு படம்
நம்மவர்களால் தயாரிக்கல என்னதுக்காக பயன்படுத்தல இருக்குன்றது இருக்கிறது சான்ஸ் என்ன ப்ரோ இப்படி இருக்கு,
இல்லை வந்து
தலை சுற்றுற மாதிரி வந்துட்டு இதெல்லாம் என்ன காடுடா. ஆ வந்தாங்கடா பிரச்சனை.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் mullaithivu மாவட்டத்துக்குரிய நகரப்பகுதியில் நிற்கிறேன். இதில் எங்கே போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே mullaithivu மாவட்டத்துக்குரிய மணலாறு பகுதிக்கு தான். இந்த மணலாறு என்றால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், யுத்தம் வந்து பெரிதுமே இடம்பெற்ற இடம். குறிப்பாக வந்து நிறைய இழப்புகளை வந்து சந்திச்ச இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கு வந்து அந்த இடத்துல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து அங்கே முதல் முதல்ல விடுதலை புலிகள் இயக்கத்தினரால் வந்து கட்டப்பட்ட பதுங்கு குழி வந்து அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லினோம். குறிப்பாக அந்த பதுங்கு குழி எப்படி இருக்குது, இப்போ எப்படியான நிலைமையில் இருக்குது. இவ்வளோ காலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து இராணுவத்தினர் கைவசம் வச்சிருந்தன. இப்போ தான் கொஞ்சம் காலத்துக்கு முன்னுக்கு அதை விடுவிச்சிருக்கணும். நாங்கள் இதுலேருந்து போய் பார்ப்போம். குறிப்பாக வந்து இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து என்னோட அன்பு tamil ப்ரோ வந்து இணைஞ்சிருக்கார். அவர் இருக்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. இப்போ இதிலிருந்து நாங்கள் வெளிக்கிடுவோம். கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் போகணும். குறிப்பாக வந்து நாயாற்று பகுதி அடிக்கத்தான் நாங்கள் போய் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரேடியாக மோட்டோ விளக்கில் கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே, இப்போ வெளிக்கிட்டான். இதுலேருந்து அந்த நாயாட்டு சந்தைக்கு போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் கூட தான் என்று சொல்லுவேன். நான் போய்கொண்டு இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிலாவத்துறை அப்படின்னு சொல்லுவேன். இதிலிருந்து நாங்கள் நேராக தான் போகணும். வலது பக்கத்தால் திரும்பினோம்னா நாங்கள் திருப்பியும் வந்து அந்த mullaithivu ரோடு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த இடது பக்கத்தால் போகிற ரோட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஏற்கனவே பார்த்துருப்போம் பற்றாப்பளை கோயிலுக்கு தீர்த்தம் எடுக்க போயிடணுமெண்டு, அது இந்த ரோட்டால் தான் போய் எடுப்பினோம். அந்த இதில் இருக்கிற கடற்கரையில் சிலாவத்துறைக்கான பாடசாலை சிலாவத்துறை tamil வித்தியாலயம் அப்படின்னு போட்டிருக்கணும். ஒரு பெரிய ஸ்கூல் தான் இதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நாங்கள் போய் கொண்டிருக்கிற இந்த பகுதிகளில் வந்து கூடுதலாக தென்னை மரங்களை வந்து தென்னை மர தோட்டங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எனக்கு இந்த ரோட்லேயே வந்து ஒரு சில இடங்கள் வந்து பிடிக்கும். குறிப்பாக வந்து இந்த மரமெல்லாம் பாருங்கள் எப்படி வெட்டி வச்சிருக்கணும்னு இந்த ரோட்டுக்கு ஏற்ற மாதிரியே வந்து ஒரு முற்றுமுழுதான ஒரு நிலா இருக்குது இந்த இடங்கள் எல்லாமே. இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே இந்த இடது பக்கத்துல எல்லாம் பாருங்கள் இவ்வளவு தென்னை மரங்கள் எல்லாம் இருக்குண்டு. குறிப்பாக வந்து இங்கே இருக்கிற தென்னை மரங்கள் எல்லாம் ஆக உயரமாக இருக்குது. வளமையான தென்னை மரங்களோட கொஞ்சம் கூடுதலான உயரமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ சரியாக கும்பளமனைக்கு வந்துட்டோம். இந்த வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கும்பளமனைக்கான ஒரு பெரிய கேம்ப் ஒன்று வச்சிருக்கணும். பத்தாவது பெட்டாலியன் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இந்த வலது பக்கத்தால் கும்பளமனை நாலு கிலோமீட்டரில் இருக்குது. அதே மாதிரி குருந்தூர் மலைக்கு போகிறனாலும் இதால் தான் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து எங்களை தேவையான கொஞ்சம் பொருட்கள் வந்து வேண்டணும். இப்போ இதுக்கு இதில் வந்து தண்ணி வேண்டினாங்க. சாப்பாடு வந்து ஏற்கனவே அப்புறம் வந்து வேண்டிட்டு வந்துட்டார். ஏன்னாண்டு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் கடைகள் இருக்கிறது வந்து கொஞ்சம் அரிதான விஷயம். இதுலேருந்து அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து அலம்பில் ரோமன் கத்தோலிக்க பாடசாலை மகா வித்தியாலயம் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இந்த அலம்பில் என்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நண்டுக்கு பிரசித்தம் அப்படின்னு சொல்லிடணும். ரெண்டு மூணு தடவை வந்து சாப்பிட்ருக்கிறோம். இந்த துண்டில் போய் கொண்டிருக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா காற்று கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே பக்கத்தில் கலப்பு பகுதிகள் வந்து ஆரம்பமாயிரும். சரி, இப்போ நேரம் வந்து எட்டு ஐம்பத்தாறு. நாங்கள் நாயாற்று பாலத்தடிக்கு வந்துட்டோம். உண்மையிலுமே இந்த இடம் வந்து நண்டு இறால் பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு பிரசித்தமான இடம். அதே மாதிரி இந்த இடது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை இருக்குது. ஆனால் இந்த கடற்கரையில் வந்து குளிக்கிறது வந்து ஆபத்தான விஷயம். என்ன பார்த்திங்கன்னா நாங்கள் ஒருக்கா வந்திருக்கையில் வந்து இந்த பெரிய ஒரு கேம்ப் ஒன்று இருக்குது. அந்த கேம்புன்ற பெரிய ஒரு ஆளுன்ற ஃபேமிலி ஒரு ஆள் வந்து அதில் குளிச்சவையில் அது அப்படியே அலை இழுத்துக்கொண்டே அப்படி அந்த கல் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து செறியிட்டு கிட்டத்தட்ட மூணோ நாலு நாள் பிறகு தான் வந்து அவையிலே தேடி கண்டுபிடிச்சவேன். இப்போ இதில் பாருங்கள், ரோட்டு ஒன்று போகுது தானே, இந்த ரோட்டால் தான் நாங்கள் போகணும். இதில் ஏற்கனவே நான் நினச்சேன் நேவி ஆக்களாக இருக்க மாட்டு, இல்லை அதால் பிரச்சனை இல்லை. இந்த ரோட்டை நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஆனால் இதுக்குள்ளே தான் அந்த இடம் இருக்குன்றது இப்போ கொஞ்ச நாள் முன்னுக்கு தான் எனக்கு தெரிஞ்சது. ரெண்டு பார்த்தீங்கன்னா singhala youtuber ஒரு ஆள் வந்து இந்த இடத்தை வந்து எடுத்து போட்டிருந்தவர். அதே மாதிரி இந்த ரோட்டால் போய் நாங்கள் குமுளமுனைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னவர். அதே மாதிரி நிறைய பேசுகள் இருக்காமல் இதுக்குள்ளேண்டு ஒரு ஐயாவை இப்போ இடையில சந்திச்சு காய்ச்ச நாங்கள். அவர் அந்த வீடியோக்கு வேற விரும்பலை, ஏன்டா அவர் ஒரு முன்னாள் போராளி. அதிலெல்லாம் கூடுதலான கண்டல் தாவரங்களை வந்து இப்போ நட்டுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுலேருந்து நாங்கள் போகிற அந்த பேஸ் கேம்ப் அடிக்கு வந்து பத்து கிலோமீட்டர் போகணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தது. அந்த ஆர்மி கேம்ப் இருந்த போட்டை அந்த சந்தியில் வந்து பார்த்தேன் நான். இங்கால உண்மையிலேயே பயங்கர கஷ்டமாக தான் இருக்க போதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த துண்டில் போய் கொண்டிருக்கல இந்த இடது பக்கத்தில் இருக்கிற அந்த கண்டல் தாவரங்கள் எல்லாம் பாருங்க எவ்வளோதுக்கு வடிவாக இருக்குண்டு. அதே மாதிரி இப்போ வரைக்கும் வந்து இதுக்குள்ளே ஆட்கள் நடமாட்டம் தாராளமாகவே இருக்குது. அதால் இப்போ பயப்பட தேவையில்லை. இதில் ஐஆர்பி ஒன் அந்த மாதிரி போட்டிருக்கணும், எம்ஆர் இன்னொன்றெல்லாம் போட்டிருக்கணும். இதால் தான் போகணும் போல் இருக்குது நான் நினைக்கிறேன். ஆர்மி கேம்புன்ற ஏதோ குறியீடு போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏதோ நம்பிக்கையில் வலிக்கிடும். நெஞ்சாலே வந்து யானை லத்திகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கண்டல் தாவர துண்டுகள் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த இடத்துல போய் கொண்டிருக்கீங்களா கௌதாரி முனையை ஞாபகப்படுத்துது இந்த இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட போட்டிருக்கணும் சிஆர்பி அப்படி என்ன மாதிரி நூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் ரெண்டு போட்டிருக்கணும். எதால போகணும் எதால, ஆனால் அதில் எம்ஆர்ஐ என்று போட்டிருக்கு. அதால் அதில் எம்ஆர்ஐ என்று போட்டிருக்கணும். இதில் ஒரு பெரிய பாலமரம் உக்கியா இல்லை எரிச்சு அப்படியே வெளுத்திருக்கணும் போல இருக்குது. M R I M zero eight one அப்படி அந்த மாதிரி போட்டிருக்கணும். இதுக்கு பிறகுதான் சம்பவங்கள் வந்து எங்களுக்கு ஆரம்பமாக போகுது மக்களே. ஆஹா, இங்கால போக போக வந்து ஜானலத்திகள் கூடுதலாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் அடர்ந்த காட்டுக்குள்ளே போக வழிகிட்டோம். இதுக்கு பிறகு யானைகள் இருக்கலாம், கரடிகள் இருக்கலாம், இன்னும் வரலாம். இதில் வந்து அப்பப்போ போட்டுகளை போட்டிருக்கணும். இஞ்சால ஐஆர்பி த்ரீ போட்டிருக்கணும், இஞ்சால ஐஆர்பி டூ போட்டிருக்கணும். இது அஞ்சு தசம் எட்டு கிலோமீட்டர் ரெண்டு போட்டிருக்கணும். இஞ்சால தான் கூட வாகனம் போய் வந்த மாதிரி இருக்குது. சரி, இதால் விட்டு பார்ப்போம். அப்படி இல்லாட்டி வரைக்குள்ள நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் தெரியலை, திக்கு திசை தெரியாமல் இதுக்குள்ளே போய் கொண்டு இருக்கிறோம். பூச்சிகள் நிறைய பறந்து கொண்டு இருக்கு இஞ்சாலெல்லாம். சம்பவம் ஆரம்பமாயிட்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே உள்ள போக போக ஒரு பயம் மட்டும் வரும் பாருங்க. அந்த பயம் வந்து ஆரம்பமாயிட்டு ஏண்டா இங்கால ஜானலத்திகள் கூடுதலாக பார்க்குறேன். இந்த காலத்தில் இதுக்குள்ள எல்லாம் கேம்ப் வச்சிருக்கணும் அப்படின்ற யோசிச்சிருக்கணும் தானே. இவருக்கு வேறு போக வைக்கல. அந்த இடத்துல வந்து இப்படி வண்ணத்து பூச்சிகள் பறக்கும் நினைக்கிறேன். இந்த வேறு ஓ நல்லா இருக்குது அப்படியே பறக்கிறது. என்ன காடுடா சாமி இதெல்லாம். என்ற தகப்பனே, யாருக்கு என்ன நடந்தாலும் தெரியாது. இதுக்குள்ள எல்லாம் தனியாக வந்தால் அடப்பாவமே. உண்மையிலுமே எங்கட நிலைமை பெரிய ஒரு கவலைக்குரிய நிலைமை தான். ஏன்டா வீடியோக்களில் இந்த வர்ற மாதிரி காட்டிடுவாங்க. ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் ஓடிக்கொண்டிருக்க முடியலன்னு. இந்த துண்டுகளில் போய் கொண்டிருக்கல எனக்கு ஞாபகம் வருது எங்களுடைய அந்த வில்பத்து நேஷனல் பார்க், அப்படியான இடங்கள் மாதிரி நேஷ்னல் பார்க்குகளை வந்து இங்கே உருவாக்கலாம். ஒரு ஜீப் சஃபாரி இதுலேருந்து விட்டோம்னா சூப்பரான இடங்கள். ரெண்டு யானையை கொண்டு வந்து விட்டு விட்டால் சொல்லவே தேவையில்லை.
சரி, இப்போ கிட்டத்தட்ட இந்த காட்டுப்பகுதி பி டூ வந்து போட்டிருந்தது, அதுக்கால வந்து நாலு கிலோமீட்டர் வந்துட்டோம். இப்போ தான் வந்து ப்ரோண்டை வந்து நண்பர்கள் ஆக்கள்கிட்ட வந்து கேட்டு நாங்கள் வேலை ஏற்கனவே வந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா பி த்ரீ என்று போட்டிருந்தது, அதால் தான் நாங்கள் போகணும். ஆனால் இதால் போனோம்னா அப்படியே ஆதி விநாயகர், கும்பலமுனை ஆதி விநாயகர் என்ற ஒரு காட்டு பகுதிக்குள்ள இருக்கிற கோயிலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில வந்து ஆனால் இது வரைக்கும் வந்ததை நினச்சி சந்தோஷப்படுறேன். ஏன்னா இயற்கையான நிறைய விஷயங்களை வந்து நான் அப்படியே பார்த்தேன். நான் குறிப்பாக வந்து இந்த சில்வண்டு சத்தமெல்லாம் உங்களுக்கு கேட்டு கொண்டிருக்கும்னு நினைக்கிறேன். இதிலேருந்து திருப்பி நாலு கிலோமீட்டர் நாங்கள் போகணும். ஆனால் இந்த இடத்துல ரோட் ஷர்ட் விட்டாலும் நல்லா இருக்கும். ஆனால் விடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. விட்டு பார்ப்போமா?
விட்டு பார்ப்போம், பார்த்துட்டு போவோம்.
விட்டு பார்ப்போம். ஏன்டா நாங்கள் எங்கே நிற்கிறோம்ன்றதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும், அதுக்காக தான்.
கவனம் கவனம் கவனம்.
இதில் அடிச்சது
சோட்டா
சத்தம் வருது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ரோட் ஷர்ட் எடுத்து நாங்கள் புதுக்குடியிருப்பு காடு ஒன்றுண்டா நான் சொன்னால் உண்மையிலுமே இலங்கையில் பெரிய காட்டுப்பகுதி இருக்கிறது வந்து இந்த மணலாறு பகுதி தான். அதுலேயே வந்து இப்போ ஒரு சம்பவம் ட்ரோன் ரெக்கைகளை வந்து இதில் பாருங்கள், நான் அப்படியே பின்பக்கம் தான் பிடிக்க போனால் அந்த ரெக்கை வந்து கொஞ்சம் கையை உயர்த்திட்டேன் போல இருக்குது. அதால் வந்து சும்மா சலார்னு ஒரு அடி ஒன்று அடிச்சுட்டு போயிட்டு அந்த ஃபுட்டேஜ் வந்து ப்ரோ எடுத்து கொண்டு வந்தவர், அதை நான் அப்படியே அட்டாச் பண்ணுறேன். இப்போ இதுலேருந்து வலிக்கூடம் எங்கே போவோம்?
நாங்கள் இப்போ இங்கால எங்கே போவோம்?
திரும்பி போவோமா இஞ்சால போவோமா?
இங்கால போவோம்.
இஞ்சால திரும்பி போவோம். ஓகே, ஏன்னா இஞ்சால நாங்கள் ரோட்லேயே பார்த்துருப்போம், ஒரு கோயில் மட்டும்தான் இருக்குது.
ஓ, திரும்பி போவோம்.
அதுக்கு நாங்கள் கும்பலமுனையாலே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுலேருந்து வெளிக்கிடும்.
இப்போ இதால்
இப்போ இதுலேருந்து வெளிக்கிட்டோம். குறிப்பாக வந்து அந்த பேஸ் கேம்பை பார்க்கணும் பார்க்கணும்னு அவள் ஆர்வத்திலே இருக்குது. அதால் போக முடியும். நான் இந்தியாவில் போய் சும்மா அப்படியே க கரைக்க வரைக்கும் போக முடியும் யோசிச்சேன். அதனால சரி, அது வளமையாகவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் அந்த ஆதி விநாயகர் கோயில். இதுக்குள்ளால இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோட்டுகள் தான். நான் நல்ல வேலை பெரிய ஒரு காயம் பெறல, சும்மா ஒரு கீறலோட விட்டுட்டு அதோட பி ஒன் பி டூ வந்து என்னத்தை போட்டு நம்ம அப்படின்னு தெரியல. நான் அது இந்த ரோடு சைடில் கூடி பார்த்தேன்னா அப்படியான இடங்கள் எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. சில வேலை காட்டுக்குள்ளே இருந்தாலும் சொல்லிக்கொண்டு இல்லை. ஏன்டா வெளி பக்கத்துலேருந்து பார்க்கல எதுவுமே தெரியாது. இயற்கையான ஒரு காடு மட்டும் தான் தெரியும். உள்ளே நடக்கிற விஷயங்கள் வந்து தாராளம். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சின்ன வயசில் பறக்கிற டைமில் சொல்லுவோம், சிவனோலி பாதமலைக்கு போகுது இந்த வண்ணாத்து பூஜைகள்லாம் பறந்துட்டு. சிவனோலி பாதமலை எங்கே இருக்குது, இந்த வண்ணாத்து பூஜையில் எங்கே இருக்குது? சரி, இப்போ இந்த சந்தி அடிக்க வந்துட்டோம். ஐஆர்பி டூவால் அஞ்சு தசம் எட்டு கிலோமீட்டர் ரெண்டு போட்டது துண்டுக்கு போனாங்க. இப்போ இதிலேருந்து கடதாசி பூக்கள்.
வாங்க அப்படியே.
ஓகே, இந்த பூங்கண்டுகள் தான் அடையாளம். அந்த இருக்குது கடதாசி பூலாம் இருக்குது பாருங்கள், அதில் தான் அடையாளம் சொன்னவேல். இதிலெல்லாம் நான் நினைக்கிறேன்னா ஆர்மி கேம்ப்ட ஸ்டார்டிங்காக இருந்திருக்கும் இந்த இடம். இதுக்குள்ளே எங்கேயுமே இருக்குமோ? சரியா தெரியலே. இதுக்குள்ளேயா போகணும்? என்றாலும் இதுக்குள்ளால போய் பார்ப்போம். ஏண்டா ஆக தூரம் போக தெரியலன்னு சொன்னவேல். அப்போ அதெல்லாம் பாருங்க, ஒரு அடர்ந்த காட்டுக்கு நடுவில் இருக்கிற இடங்கள் கேம்புகள். வெளியிலேருந்து பார்க்க அறவே தெரியாது. ரோட்ல எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, துண்டறவே தெரிஞ்சிருக்காது. ஏழுகளை எல்லாம் பயப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்டா ஆர்மியாக்கள் இருந்துட்டு போயிருக்கணும். இது கிட்டடியிலேயும் வந்து இந்த இடத்துக்கு வாகனத்தில் வந்திருக்கணும். ஓகே, அப்படியே தொடர்ந்து ப்ரோவும் போய் கொண்டிருக்கார். வாகனங்கள் போயிருக்கு தாராளமாக. ப்ரோ என்ன காட்டில் பைக்லேயே சுற்றி காட்டிடுவீங்க போல இருக்குது போகிற போக்க பார்த்தா. ப்ரோ போயிட்டு வரட்டும். எங்கே ப்ரோ காணல? ஓ சரி, ஓகே. இப்போ இதிலேருந்து அங்கால தான் கேம்ப் இருக்காம இடத்துல எதுவும் இல்லைன்னுட்டோம். இதில் ஒன்றும் இல்லை தானே?
இதில் இல்லையான்னு சொல்கிறான்.
ஆ சரி, இதில் இப்போ விசாரிச்சுட்டு வெளிக்கிட்டோம். இதுக்குள்ளே வந்து எந்த பேசும் இல்லை. இப்போ தற்காலிகமாக வந்து ஆர்மி இருந்த இடம். அதே மாதிரி இதில் வந்து அண்டன் என்ற ஒரு படைத்தளபதியும் இருந்த அப்படின்ட்டு சொல்லினோம். இதுலேருந்து போய்க்கல வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை கேள்விப்பட்டாங்க. சமாதி இருக்குதாம், அதே மாதிரி நாங்கள் தேடி போகிற பங்கர் இருக்காம், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு உள்ளே இருக்காம் காட்டுக்குள்ளே. பாருங்கள், அந்த காலத்தில் எப்படியான ஒரு சாம்ராஜ்யம் வந்து நடத்திருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் ஆர்மியாக்கள் தான் வச்சிருப்பேன் இப்படி கடதாசி பூவெல்லாம். சரி, இதுக்கு பிறகு எப்படி இருக்க போதும் ரோட்டுகள் யானை குறுக்கிடாத வரைக்கும் சந்தோஷம். அம்மா மணல்கள் தான், அதுகளில் விழுந்துட்டோம்னா சரி கதை. ஆனால் இங்கே இருந்த கேம்புகள் இங்கே என்ன நடந்ததுன்றது எல்லாமே தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் எப்பயும் இலங்கையில் இருக்கணும் அப்படின்றதான் உண்மை. ஆனால் அவைகள் எப்பயுமே தாங்கள் இப்படி இருந்தோம் இப்படியெல்லாம் செய்தோம் அப்படின்றத வழிகாட்ட இயலாது. நாங்களும் ஒரு சில விஷயங்களை வந்து கதைக்க இயலாது. ஏன்னா எங்களுடைய பாதுகாப்புக்கு வந்து எந்த விதத்துலையும் வந்து என்ன சொல்லுவாங்க, உத்தரவாதம் இல்லை. ஆனால் இதில் போய்க்கல இன்னும் ஒரு விஷயத்தையும் பாருங்கள், இதுல எல்லாமே மைன்ஸ் ட்ரக் தான் அடித்து வச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் ஏற்கனவே இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு நம்ம நினைக்கிறேன். ஆனால் எந்த அளவுக்கு உண்மை போய் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளேயே ஒரு ஆறு ஏழு வருஷம் வேலை செய்தவேல் அப்போ கிளியர் பண்ணியிருப்பினோம். போகிற வழியிலே சமாதிகள் இருக்குது அப்படின்னு சொன்னவேல் அதுதான் பார்த்துக்கொண்டு போய்கொண்டிருக்கிறோம். குறுக்க குறுக்க நிறைய சின்ன சின்ன ரோட்டுகள் போய்கொண்டு தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் உண்டு, இப்போ கிட்டடியில் தான் போட்டிருக்கணும் போல இருக்குது. ஆர்மி மூட்டைகள் எல்லாம் அடித்து வச்சிருக்கணும். இதில் ஒரு சந்தைக்கு வந்துட்டோம். ஐஆர்கேபி என்ற மாதிரி போட்டிருக்கணும். ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு எல்லாம் பேஸ் இருந்திருக்கு இந்த இடத்துல எல்லாம். ஆனால் இதில் இடையிடையே நிறைய பங்கர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காட்டு பகுதிகளில் தான் பார்த்தீங்க இருந்திருப்போம் நம்ம அந்த காலத்தில். சரி, இப்போ நாங்கள் போய்கொண்டே இருந்த நாங்கள் ஆனாலும் வந்து ஒரு யோசனை வந்துட்டு இதுக்குள்ள ஏன் அங்கே தானே கேம்ப் அந்த பெரிய இது இருக்குது, அங்கே தானே இருந்திருக்கணும் சமாதி, ஏன் சம்மந்தம் இல்லை இந்த ரோட்டுக்கு இருக்குது அப்படின்றதும் யோசிக்கிறோம். ம் சில வேளை இதுக்குள்ளே வந்து பேஸுகள் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லினோம். சரி, இப்போ விசாரித்து நாங்கள் இதால் போய்க்கல வேறு எங்கேயோ ஒரு இடத்துக்கு தான் போகுதாம். அதால் நாங்கள் அந்த சந்திக்கே திரும்பி போகிறோம். இதுக்குள்ளே வந்து இடங்களை கண்டுபிடிச்சி தெரிகிறது வந்து கஷ்டம்தான். ஆனால் நல்லா இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் இருக்குன்றார் ப்ரோ. இதுக்குள்ளே ஒரு வித்தியாசமான இடம் ஒன்று இருக்குது.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே எதிர்பார்க்கல அப்படியான ஒரு இடம். நான் நினச்ச சின்ன ஒரு வாய்க்கால் தொகுதியாக இருக்க மாட்டோம், ஆனால் அது ஒரு பெரிய பங்கர். நான் உங்களுக்கு கொண்டே காட்டுறேன் பாருங்கள். அப்படியே இதில் எல்லாம் மைண்ட் ஃபுல்லாகவே கிளியர் பண்ணியிருக்கணும் போல இருக்குது. இதில் எல்லாம் பெரிக்கோட்டெல்லாம் பெரிக்கோட்டா இதை ஒன்று சொல்லுவேன். ஓ, இதால் தான் போடும். இடம் சரியாக கண்டுபிடிச்சி நான் பாதை மாறிட்டேன். சரியான பாதையில் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான் இதுகளுக்குள்ள. இதில் வந்து பார்த்திங்கன்னா நடப்பாதை வந்து தாராளமாக இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அந்த காலத்தில் பாதுகாப்புக்காக நம்மவர்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு பங்கர். இவ்வளோ பெரிய திக்கான இங்கே கான்கிரீட் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு அப்படியே கீழ்ப்பகுதியால் போகுது. இதுக்குள்ளே வந்து நிறைய வவ்வால்கள் இருக்குது. அப்போ ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது, ஒன்றுமே தெரியலை. அப்படியே அங்கால கொண்டு காட்டுறேன் பாருங்கள். இது இந்த பங்கர் ஃபுல் நீட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ பெரிய உருண்டை மாதிரி ஒன்று இருக்குண்டு. இதெல்லாம் என்னதுக்காக பயன்படுத்திருப்பேன்னு தெரியல. மறைப்புக்கு வச்சிருப்பேன் நினைக்கிறேன். முன் ஓலுக்கு சூப்பராக தான் இருக்குது. இதுக்கு அங்கால மேலால் போய்க்கல தெரியும். சரி, இதுக்கு இஞ்சால அப்படியே நடப்பாதைகள் வந்து தாராளமாகவே இருக்குது. அதால் வந்து நாங்கள் பயப்படவே தேவையில்லை. இதில் அந்த பங்கர்ன்ற தொடர்ச்சி வந்து அங்கே வந்து முடியுது. இந்த காட்டுக்குள்ளே யார் இருக்கணும் எவர் இருக்கணும்னு தெரியாது. இந்த பங்கர்ன்ற இது வந்து ஒரு நடுப்பகுதி. இந்த நடுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த பைப்புகள் மற்றது மரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். எனது கண்டு பார்த்திங்கன்னா வெளியில் இருக்குன்றது அறவே தெரியாது. இந்த காட்டைகளால் தெரிகிறதே இது. அதே மாதிரி மரங்கள் வச்சது பாதுகாப்புக்காக பாதுகாப்புக்காக கூடி இருக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பைப்புகள் தான் வச்சிருக்கணும். அதே மாதிரி மரங்கள் எல்லாம் பாருங்கள் போட்டிருக்கணும். இப்படியே நாங்கள் இஞ்சால பக்கத்தை காட்டுறோம் பாருங்கள் உங்களுக்கு. சரி, இதுக்கப்புறம் இருக்கிற இடங்களை வந்து ப்ரோ உங்களுக்கு காட்டுவார்.
ஏனெண்டா நான் தான் முன்னுக்கு வந்து பார்த்துறேன், அதால காட்டுறேன்.
இது வந்து நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு இடம், என்ன பார்த்த ஒரு இடம்.
ஓ, எதிர்பார்க்கல. திடீரென்று வந்தாங்களா. அப்போ அதில் ஒரு எனக்கு தண்ணி ஒரு வாய்க்கால் மாதிரி தான் இருந்தது. அப்போ என்னன்ற அதுக்குள்ள சீமெந்து வச்சு கட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு தான் உள்ளுக்குள்ள வந்த நேரம் தான் இது கிடந்தது. இங்கே பாருங்க, அதில் வந்து கிட்டத்தட்ட முப்பது அடி பேரும் இல்லை வந்து இங்கே இருக்க அந்த பாதையை பாருங்க. மற்ற பாருங்க மக்களை, இங்கே இதில் வந்து அந்த அதில் இருக்கிற பாதை வந்து அப்படியே வந்து இதில் ஒரு முப்பது அடிக்கு வந்து இதில் பெரிய ஒரு படியெல்லாம் வச்சு பெருசாக செய்திருக்கணும். அதே போல் வந்து இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா வெட்டிருக்கணும். ஆனால் இது கட்டுப்படலை, மேலே வந்து மூடினபடி கிடக்குது. அப்படி பெரிய ஒரு பங்கராக கிடக்குது. அதே மாதிரி அப்படியே வாங்க, இதால் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாகவே மரங்களாக இருக்குது. சில நேரம் இதுக்குள்ளே கல்லறை இருக்கிறது சான்ஸ் இருக்குது, படி எங்களுக்கு தெரியல. நாங்கள் எதர்ச்சியாக வந்து நிற்கிறோம், படியாக தெரியல. இங்கே வந்து பெரிய ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரியல. வாங்க பார்ப்போம். எனக்கு டாய்லெட்டுக்குரிய அடையாளம் போல இல்லை இருக்குது.
ஓ, டாய்லெட் இருந்ததுக்கான அடையாளம்.
பாருங்க எப்படி இருக்குதாண்டு. ஓ, எல்லா இடமுமே ஜானா வந்து கண்ணாடியை போட்டால் நான் இருட்டாக இருக்குது, அப்படியே விழுந்தாலும் விழுந்துடும் டாய்லெட்டுக்குள்ள. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுங்க. அதுக்குள்ளே இது இன்ஜின் ஏதோ கிடக்கு, இன்ஜின் பார்ட்ஸ் ஏதோ கிடக்குது, மோட்டர் என்ன கிணறு பாப்போம் வாங்க பாருங்க.
மோட்டர் மோட்டர்
கிணறு வந்து ஃபுல்லாகவே மரங்களாக இருக்குது, நடுவில் வந்து கிணறு கொண்டு இருக்கணும். நான் நினைக்கிறேன் இது குளிக்கிற தொட்டி போல இருக்குது, அப்படியெல்லாம் இருக்குது.
ஆனால் ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இதுக்குள்ள நடந்திருக்கு.
நடந்திருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய இடம் முதல்ல வெளியிலன்ட்டு பார்க்கணுன்னா ஒன்றும் தெரியல. இங்கே பாருங்க கிணத்தை, இவ்வளோ பெரிய கிணறுண்டு, தண்ணி நிற்குதா?
இந்த கடவுளே, இப்போ வரையும் தண்ணி இருக்கு.
அது உள்ளுக்குள்ளே பாருங்க கல் என்ன கல்லை வந்து இடிச்சு தான் அடிச்சிருக்கணும். அதே மாதிரி இஞ்சாலையும் பெரிய ஒரு இது ஒன்று கிடக்குது. அதே மாதிரி என்னென்னு சொல்கிறது வந்து செல்டர் வாங்குறேன்னு சொல்கிறது என்ன இது என்னப்பா இதுவும் அப்படி தான் பெருசாக இருக்குது.
அப்பா, இது என்ன ப்ரோ இப்படி இருக்குது?
இதுவும் இதில் டாய்லெட் மாவுளும் கிடக்குது.
இதுல எல்லாம் பாருங்கள், பெரிய ஒரு அந்த பாக்ஸ் பங்கர் வந்து இதில் இருந்ததுக்கான இது மண் ஃபுல்லாகவே அடுக்கி வச்சு தான் இருந்துருக்கு. இதில் பார்க்கவே பயமாக இருக்குது. இதுல
ரோட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி மீட்டர் வரும்.
இருபத்தஞ்சு மைல் கூடுதலாக ஆர்மியாக்கள் எல்லாம் என்ன செய்யணும், நடு காட்டுக்குள்ளே இருக்க மட்டும் தான் தாக்குதல் நடத்திக்கணும். ஆனால் இதில் வந்து ரோட்டுன்ற பக்கத்தில் இருக்கால வந்து சந்தர்ப்பங்கள் வந்து குறைவு. நாங்கள் வந்த பாதையால் வந்து வெளியில் போவோம். ஆனால் உண்மையிலுமே வந்து இந்த பேஸுகள் எல்லாம் பாருங்கள், அந்த காலத்தில் அடுக்கி வச்சிருக்கணும் தானே கிடையாது. அதுக்கால நடக்கவும் பயமாக தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு
பெரும்பாலும் இந்த மரங்களை பக்கத்தில் போகாதீங்க, அது பக்கத்தில் சில நேரம் இருக்கலாம். நாங்கள் வந்தது வேறு இடம், பார்த்தது வேறு இடம், தெரியல. பார்ப்போம், அந்த இடத்துக்கும் போய் பார்ப்போம். பாருங்க மக்களே, இந்த இதுலேயும் ஒரு ஒரு கட்டிடம் மாதிரி ஒன்று கிடக்கு, என்னென்னு தெரியல. பார்ப்போம். பெருசாக கிடக்குது, இங்கே இப்படி தான் கிடக்குது. என்ன பங்கரா இது?
ஒரு பங்கர் தான் வச்சிருப்பேன் போல.
பங்கர் தானே,
அந்த பங்கர் அமைப்பு இங்கே வரையும் வருது போல இருக்கு. இதுக்குள்ள உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய தி திக்னஸான கான்கிரீட் வந்து பங்கருக்காக தான் இருக்குது.
பங்கர் தான். இந்த இந்த எப்படி ஒரு ஒன்று வருது போல ஒரு பங்கர்.
அப்படியே அதால் போகுது. ம்,
சரி, வழியில் அப்படியே போவோம். என்ன பாதை கிளியரிங் நாங்கள் தான்.
பாதை கிளியர் பண்ணுறது ப்ரோ தான். தூரம் முள்ளுகள் தான்
தூரம் முள்ளு பார்த்து இழுக்குது. பாருங்க மக்களை, மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம்.
அடிக்கடி
என்ன அடிக்கடி சரக்குதா?
இந்த இடத்துக்குள்ள வந்து அடிக்கடி சரக்குது இந்த சப்பாத்து. அப்படி
இதுகளுக்கெல்லாம் எங்கேயும் இருக்கலாம் படிவா தெரியல. நான் அந்த கல்லறை இப்படி சின்ன சின்ன பாதையெல்லாம் கிடக்கு, அப்புறம் உள்ளுக்குள்ள சும்மா மைன்ஸ் வேலை இருக்கிற இடத்துக்குள்ள
நாங்கள் எதிர்ச்சியாக இது பார்த்து நாங்கள் சரி உளவுத்துறையில் ஏதாவது பிரச்சனை வரைக்கும் வந்து இப்படி அவங்களுக்கு தெரிய வேண்டும் கேட்டால் எங்களுக்கும் தெரியாது. உருட்டு வாக்கெல்லாம் பார்த்து நாங்கள் இதெல்லாம்
எதர்ச்சியாக வார நேரம் தான் பார்த்து நாங்கள். இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. மறுக்கா வந்து நாங்கள் ரெண்டு மூணு வீடியோக்களை பார்த்துட்டு இதில் கிடக்குதான்ட்டு. அப்போ இந்த பாருங்க, இதில் கிடக்குங்க, இதில் இருக்கு இருந்து பாருங்க, இதில் தெரியலை அப்படிங்க.
இதில் இது பார்க்க சும்மா ஏதோ ஒரு வாய்க்கால் மாதிரி தான் இருக்குது பார்க்க.
ஒரு தண்ணி ஒரு வாய்க்கால் மாதிரி தான் தெரியுது, வேறு ஒன்றும் தெரியல.
சரி, அப்படியே இந்த இடது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து பங்கர்கள் இருக்குது. இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மரத்தால் செய்த மாதிரி இருந்துச்சு. இதுக்குள்ள அப்படியே உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். பாருங்க, அப்படியே சூம் பண்ணி காட்டுறேன். அப்பா, இந்த பங்கர் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து போய்கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இல்லை இல்லை, அப்பா அந்த காலத்தில் தனி சாம்ராஜ்யம் தான் சொன்ன மாதிரியே. இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா பங்கர் தான். ரோட்டுன்ற ரெண்டு பக்கத்துலேயும் அப்படியே பங்கர் தான் வச்சுருந்துருக்கணும். பண்டி வந்திருக்கா? ஓ, பண்டி கரடி ஏதோ ஒன்று வந்திருக்கு. இதுகளெல்லாம் இடையிடையே கிளறி கிடக்கு. ஆனால் அந்த காலத்தில் எங்களுடைய ஆட்கள் வந்து இப்படி பாதுகாப்பாக அதுக்குள்ள இருந்திருப்பினு. சரி, நாங்கள் இதில் கொஞ்சம் தூரம் கொஞ்ச நேரம் கூடி மினைக்கிடாமல் வலிக்கிடுவோம். ம்
ஓகே, இப்போ வலிக்கிட்டோம். நான் நினைக்கிறேன் இந்த ரோட் வந்து இப்போ தான் இது புதுசாக போட்டிருக்கணும் போல இருக்குது. ஏன்டா இந்த இடம் வந்து ஒரு தொகுதியாக தான் இருந்திருக்க வேணும். அதே மாதிரி இதுக்குள்ளே தான் வந்து சமாதியும் இருந்திருக்கணும். எங்களால் கண்டுபிடிக்கலாம் போயிட்டு. இப்படியான இதுக்குள்ளே தான் இருக்கும் கூடுதலாக. ஆனால் அந்த பங்கரெல்லாம் வாழ்க்கையில் கண்டுபிடிக்கலாத அளவுக்கு பங்கர்லாம் பாருங்கள், ஃபுல்லாக இதுதான் பங்கர்கள். ஓகே, கிட்டத்தட்ட இந்த சந்திலேருந்து ஒரு நூறு மீட்டர்லேயே அந்த கேம்ப் ஒன்று இருந்திருக்கு. சரி, இதில் ஐஆர்பி ஃபோர் ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்கணும் டிஸ்டன்ஸ். ஆனால் இதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா மைன்ஸ் தான் போட்டிருக்கணும். டேஞ்சர் அண்ட் மைன்ஸ், மிதிவடி அபாயம் உண்டு. நான் கனகாலம் ஆகிட்டு அதெல்லாம் போட்டு இந்த இடமெல்லாம் அந்த காலத்தில் ஆமாம் லைட்டாக தலை சுற்றுற மாதிரி வந்துட்டு என்னென்னு தெரியலை. சிலோவில் காட்டுக்குள்ளே வர்றதுக்கு அப்படி செய்தோம் அபாயம். தண்ணி வண்டிட்டு வந்து நாங்கள் கொஞ்சம் குடித்தா நல்லா. விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் மேதகு அவர்கள் வந்து அந்த இடத்துல அந்த பங்கரில் வந்து பதுங்கிறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருந்திருக்கும். ஏண்டா அறவே தெரியாது வழியில எல்லாம் பார்த்தாலும் இந்த அபாயம் அபாயம் என்ற போட்டுகள் மட்டும் தான் போட்டு கிடக்கு. இங்கால பக்கம் பங்கர் இருக்கு, இங்கால பக்கமும் பங்கர் இருக்கு. தகப்பனே, இதெல்லாம் என்ன காடுடாப்பா. சஃபாரிக்கு போனாலே இப்படியான காடுகளை பார்க்க மாட்டோம். பெருங்காடு பெருங்காடு தான் நல்லா இருக்குது. இதுக்குள்ளேயும் ஒரு கேம்ப் ஒன்று இருந்திருக்கலாம், அப்படி தான் அடையாளங்கள் இருக்குது. இப்படி இருக்கணும் இந்த இடமெல்லாம். ஷா, இதில் ஐஆர்பி ஃபைவ் அப்படின்னு போட்டிருக்கணும். நெக்ஸ்ட் அஞ்சு தொள்ளாயிரம் மீட்டரில் இருக்குண்டு. இதில் ஒர்க்கிங் சைட் ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குண்டு போட்டிருக்கணும். எஸ்எல்ஏ ரெண்டு கிலோமீட்டர் அதில் க்ளீன் பண்ணுறாங்களோ தெரியல, என்னவோ தெரியலே. அதே மாதிரி இஞ்சால பக்கத்துலேயும் ஒரு இது போகிற மாதிரி இருக்குது, இதாலேயும் போகுது. ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டர் தான், பார்த்துட்டு வந்துடலாம். இதால் தான் வாகனம் நிறைய போயிருக்கு. சரி, இப்போ திருப்பியும் வந்து நண்பர்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு தான் போய் கொண்டு இருக்கிறோம். என்ன கட்டத்தில் போய் முடிய போது தெரிய, நேராக போங்க நேராக போங்க நேராக போங்கன்றாங்க. நஞ்சால பார்த்தீங்கன்னா ஒட்டி அடி பாதை மாதிரியே மாறிக்கொண்டு இருக்குது. நேராக ஒரு பாதை போகுது, வலது பக்கத்தால் ஒரு பாதை போகுது. அதால் வந்து நாங்கள் இதுக்குள்ளே போகிறோம். சரி, வரைக்குள்ளே வந்து சொட்டு மறந்து மாட்டாலும் இந்த காட்டுக்குள்ளே தான் அப்படியே சுற்றி கொண்டு இருக்கணும். அதால் அந்த ஒர்க்கிங் சைட்டை மட்டும் போய் பார்த்துட்டு அதுலேயும் எதுவும் இல்லாட்டி அப்படியே திரும்ப மட்டும் தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் மேலும் இதெல்லாமே ரிஸ்க்கு தான் என்றாலும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். அட்ரஸ் சொல்கிறவங்களும் சரியாக சொல்கிறாங்க எல்லா பேருக்கு, அதான் பிரச்சனை. இந்த சந்தில் இருந்து தான் யோசிச்சு நாங்கள் இப்போ இந்த ஒர்க்கிங் சைட்டுக்குள்ளே வந்து போகிறோம். ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டர் தானே காட்டுது, போய் பார்ப்போம் உண்டு. ஏண்டா ஒன்றுமே இல்லாத இடத்துக்குள்ள வந்து வேறு இந்த ஒர்க்கிங் சைட் மைன்ஸ் கிளியர் பண்ணுற வேண்டிய அவசியம் வந்து இருந்திருக்காது. அதால் இதில் தான் அந்த ஒரு முதல் முதலாக கட்டப்பட்ட பங்கர் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஷுவர் கரடி நிற்கும் இந்த காட்டுக்குள்ள எல்லாம் மேலே விட்டார். நான் நினச்சேன் இந்த பைக் வந்து டியூப் ஆகுமெண்டு உஸ்ஸண்ட மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் இல்லை, டியூப்லெஸ் சண்டை சொன்னார், அதால் பிரச்சனை இல்லை. இப்படி இடங்கள் வரைக்கும் அந்த டயரில் வந்தோமோ சரி சம்பவம் தான் எங்களுக்கு.
இதில் போய்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் நிற்கிது இந்த காட்டுக்குள்ளே. மைனஸ் கிளியர் பண்ணுறாங்கல்ல போல ஆர்மிங்க சம்பவத்தை செஞ்சு விட்றாங்க. என்னடா இதுக்கு வந்து நீங்கள் Singhala நம்பர் தான் போட்டு கிடக்கு. ஓகே, சம்பவம் ஆர்மி ஆகுதான். அப்புறம் நாங்கள் அழைக்கிறோம்.
ඔව්
jesi vlogs. අපි ඔක්කොම ලංකාව ඔක්කොම ගියා, ඔක්කොම දන්නවා. මේ කැමරා තමයි singhala හොඳට පුළුවන්. අපේ අපේ පැත්තේ singhala කට්ටිය පොඩ්ඩක් ඉන්නවා. ඒක විතරයි.
ඔව් ඒවා තියෙනවා.
ஆ இப்போ ஒரு மாதிரி கதைக்க நாங்கள் நாங்களே வாண்டட்டா வந்து மாட்டிட்டோம். எந்த கடவுளை ரெண்டு பேருக்கு வந்து அரைகுறை சிங்களம் தெரிஞ்சால வந்து கதைச்சிட்டு வந்துட்டோம். சொன்னது யானை இருக்கும், இதால் வராதுங்க, மற்றது சைக்கிளில் போகாதுங்க, மெயின் மைன்ஸ் இருக்கும் மட்டும் தான் சொல்லிட்டு விட்டது. தமிழாக்கள் இருப்பினம் கேட்டு அந்த இடத்தையாவது கண்டுபிடிக்கலாம் வந்து. ஆனால் இப்படி சம்பவமாயிட்டு இப்போ அவையில் இங்கே தகவல் கொடுத்த இடையில ஆர்மியாக கண்டுட்டு பண்ணால் சம்பவம் செஞ்சிருவாங்க எங்களுக்கு. சரி பாப்போம், சிங்களம் தெரிஞ்சால சமாளித்து நான் சொன்னேன் அந்த கோ எப்படி போய் காய்ச்சினாண்டா அந்த குமலமன கோயில் போகிறது அந்த பாதை தானே அப்படின்னு கேட்டேன். இந்த பாதையாண்டு இல்லை இல்லை நீ மாறி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னார். நல்ல வேலை. ஆனால் நான் நினைக்கிறேன் உதுக்குள்ளே தான் வந்து அந்த கேம்ப் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அவையில் சொல்கிறது ஒன்று தான், நல்லதான் பாதுகாப்பு. ஆறா நீங்கள் ஏன்டா இங்கே வந்து நீங்கள்ட்டு கேட்டாங்க சிங்களத்தில். இதுக்குள்ளே நீயும் நின்ற பண்ணா சம்பவம் தான். ஆனால் இதுக்குள்ள ரெண்டு மின கேட்ட வேண்டாம் பிரச்சனை. ம் அவன் வந்தாங்கடா பிரச்சனை, ஏன் இவ்வளோ நேரம் நிற்கிறேன்ட்டு. சரி ஓகே, வந்த ஒரு விஷயத்தை வந்து பா ஆனால் singhala புலிகள் மட்டும் எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்தாங்களான்னு தான் தெரியல. நான் நினைக்கிறேன் நேவியாக்கள் யாரோடைய ரிலேட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நேவி ஆர்மின்னு உங்களுக்கே தெரியாத ஒரு பக்கம் வந்து ஆர்மியாக்கள் இலங்கையில் செய்து கொண்டு தான் இருக்கணும். ஆனால் இப்படியான இடங்களில் என்னத்துக்காக இப்பயும் வந்து இருக்கணும் அப்படின்றது கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். போகிறோம் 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 இன்னும் வந்து அந்த பாதை அடி வர்ற மாதிரி இல்லை. நிறைய தூரம் தான் வந்துட்டோம் போல இருக்குது. அப்படி போகைக்கில் போனதை விட வரைக்கில் படுவேகமாக வெளியில் போய் கொண்டிருக்கோம். ஏண்டா பதினொன்றரைக்கு அவர் வாகனத்தில் வெளிக்கிட்டுருவாங்களேன்னு சொன்னேன். நான் சும்மா கேட்டேன், நீங்கள் போவீங்களா அப்போ ஜான் ஏண்டா நான் பாதுகாப்பு இன்னொன்று கேட்டேன். அதுக்கு பதினொன்றரைக்கு தான் வலிக்கிடுவேன்னு வந்து சொன்னோம். களைஞ்சு போயிட்டோம். எல்லாம் தண்ணி குடிக்கணும், நிப்பாட்டி சாப்பிடணும். ஏழாவது இந்த காட்டுக்குள்ளே பைக் ஓடி ஓடி ஓடி. ஆனால் நான் யோசிக்கவே இல்லை. நான் பக்கத்தில் இருக்குமென்ட்டு தான் நான் இங்கே வந்தேன். இவ்வளோ தூரம் இருக்குமென்ட்டு யார் கண்டது. இப்போ வந்துட்டோம். இதில் பாருங்கள், குமுளமுனை ஈஸ்ட் we அறுநூற்றி பதினொன்று டிஸ்டன்ஸ் பத்து கிலோமீட்டர் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இந்த கேம்படிக்கு தான் போயிட்டு வந்தோம் நாங்கள். இவ்வளோ தான் நாயாற்று பகுதி. இதால் இஞ்சால போனால் தான் கொக்கிலாய். இப்போ நாங்கள் mullaithivu பக்கமே திரும்பிட்டோம். உண்மையிலுமே வந்து ஒரு இது பாருங்கள், இப்படி பார்க்கல என்ன தெரியுது, சாதாரணமாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. எங்களுக்கே தெரியாத ஒரு மறுபக்கம் வந்து இலங்கையில் இருக்குன்னு தான் சொல்லணும். பாலத்தின் இரு மரங்களும் மீன் தடை மீன் பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்கணும்.
சரி, இப்போ என்ன சம்பவம்டா, அப்படியே அந்த நாயாறில் இருக்கிற பெட்ரோல் செட்டில் நிப்பாட்டிட்டோம். ப்ரோ அன்றைக்கு மாதிரி மிதிவடியை வந்து இன்றைக்கும் வந்து வேண்டிட்டு வந்திருக்காரு. என்ன கடை இது? ஃபேமஸ் மதிய உணவகம்.
மதி மதி உணவகம் இது நாளுங்களை மிதி தான் கிடைக்கும்.
ஆனால் நல்லா இருக்கும் உள்ள அந்த என்ன சொல்லுவாங்க, ஹெவினஸ் இல்லாமல் தூள் இல்லாமல். அதான் இது அந்த காலத்துலேருந்து இப்போ என்ன சைன் பண்ணதுண்டா பாருங்களேன். இந்த அனுபவம் எப்படி இருந்தேன் போயிட்டு வந்தேன்?
உண்மையாகவே ஒரு இன்றைக்கு ஒரு த்ரில்லிங்கான அனுபவம். என்ன அண்டையை விட இன்றைக்கு ஒரு கொஞ்சம்
ம் நல்லா இருந்தது. நல்லாவே கஷ்டப்பட்டேன் நாங்கள் அந்த இடத்த கண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து
கிட்டத்தட்ட காட்டுக்குள்ள ஒரு முப்பது கிலோமீட்டர் ஓடி இருப்போம்.
பத்து இருபதோ வந்திருக்கும்.
போகிற போக்குல பார்த்து
அதுக்குள்ளேயே நாலு நாலு எட்டு கிலோமீட்டர் ஓடிட்டோமே. ம்
அன்றைக்கு என்ன ஓட்டம் தெரியுமா? இப்போ மற்ற இடங்களை விட இது காட்டுக்குள்ள வந்து எல்லா ரோட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ம்
இப்போ நாங்கள் ஒரு ரோட்டால் போயிட்டு மற்ற ரோட்டை திரும்பினா அது பார்க்க இதே மாதிரி தான் இருக்குது.
மைன்ஸ் அண்ணாங்களே சொன்னார், தாங்களே ரெண்டு மூணு தடவை இடம் மாறி இருக்க மாட்டோம் அந்த இடத்துக்குள்ள.
மாறி இடம் மாறு.
சரி, ஒரேடியாக நாங்கள் சாப்பிட்டுட்டு வாரோம்.
சரி, ஓகே. இப்போ இதிலேருந்து வழிக்கிட போகிறோம் வீட்டை தான். இப்போ நேரம் சரியாக பன்னெண்டு முப்பத்தி எட்டு ஆயிட்டு. இவ்வளோ இந்த பெட்ரோல் செட்டுகள் இருக்கிறது, வாஷ்ரூமில் இருக்கிறது எல்லாம் வந்து நிறைய பேருக்கு பிரயோசனம் இருக்கும். நாங்களும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டோம். இந்த இடத்துல இருந்து நிறைய நேரம் அப்படியே கழிச்சிட்டோம். உள்ளே என்ன நடந்தது, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி எல்லாம். ஓகே, இதில் இருந்து அப்படியே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வீட்டை போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதுக்கு பிறகு தான் வந்து இந்த வீடியோவை எடிட் பண்ணி போடணும். தயவுசெய்து இப்படியான இடங்களுக்கு ட்ரை பண்ணாதுங்க. நானும் தான் முற்றும் முழுதாக விடுவிச்சிருவினம், அந்த இடங்களில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு ஒரு எண்ணத்தெல்லாம் போனால் நான் இப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். தயவுசெய்து அதுக்குள்ளே போயிருக்கவே மாட்டேன். ஏன்னாடா எங்களோட பாதுகாப்புக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. அதான் அந்த மைன்ஸில் வேலை செய்கிற அண்ணாக்களும் சொன்னவே. சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது காரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.